Davinci Resolve video editing சாஃப்ட்வேரில் ஆட்டோமேட்டிக்காக சைலன்ஸை ரிமூவ் பண்ணக்கூடிய ஃபீச்சரை வந்து லேட்டஸ்ட் அப்டேட்டில் ஃப்ரீயாகவே கொடுத்துட்டாங்க. முன்னாடி இந்த ஃபீச்சர் பார்த்திங்க அப்படின்னா காசு கொடுத்து வாங்குகிற சாஃப்ட்வேரில் தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ ஃப்ரீயாக கொடுத்துருக்குறாங்க. இந்த ஃபீச்சரை நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால நீங்கள் வீடியோ எடிட் பண்ணுறதுல ஒரு 50% டைமை ரொம்ப ஈஸியாக வந்து சேவ் பண்ணலாம். ஸோ எப்படி இந்த ஃபீச்சரை யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். itamil Tech சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சின்ன ஒரு அனௌன்ஸ்மெண்ட். என்னுடைய itamil academy YouTube channel 50,000 சப்ஸ்கிரைபர்ஸை கிராஸ் பண்ணி வச்சு அதுக்கான ஒரு செலிப்ரேஷன் ஸ்பெஷல் லைவ் வந்து போட போகிறேன் இந்த வாரம் வெள்ளிக்கிழமை, இன்னும் 2 நாளில். அந்த லைவ் வந்து இந்த சேனல்லையும் கூட வரும். அதில் டெக்னாலஜி பற்றியும் கூட ஒரு சில விஷயங்கள் நான் பேச வேண்டியது இருக்குது, என்னுடைய அந்த யூடியூப் ஜேர்னியில் நான் எப்படி வந்தேன் அப்படிங்கிறதுல. அதனால் அந்த லைவ் வந்து உங்களுக்கும் கூட பயனுள்ளதாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன். ஸோ இந்த வாரம் வெள்ளிக்கிழமை அந்த லைவில் ஜாயின் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. ஓகே, இப்போது நாம் வந்து இந்த ஃபீச்சரை எப்படி davinci Resolve சாஃப்ட்வேரில் யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சாஃப்ட்வேரில் நான் இதில் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய வீடியோ வந்து உள்ள நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ எனக்கு வந்து நான் எடிட் பண்ணி முடிக்கும்போது ஒரு 15 நிமிஷம் இருக்கும். ஆனால் இந்த வீடியோவுக்காக நான் பேசியிருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 45 நிமிஷம் வந்து நான் அந்த வீடியோக்காக நான் பேசியிருக்கிறேன். ஸோ இது நார்மலாக வந்து இந்த மாதிரி டாக்கிங் ஹெட் வீடியோ பேசுகிறவங்க உட்காந்து பேசி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்களே அந்த மாதிரியானது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நிறைய மிஸ்டேக் பண்ணுவோம். அதில் நிறைய கேப் இருக்கும் பார்த்தீங்களா. இப்போ ஒரு சில விஷயங்கள் பேசியிருப்போம், தப்பாக பேசிட்டோம் அப்படின்னு சொல்லி அப்புறம் திரும்ப முதல்ல இருந்து பேசுவோம். அப்புறம் ஒரு சில விஷயத்தை பேசி முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி இன்னொரு விஷயத்தை பேசுவோம். ஸோ அப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் நமக்கு வந்து இந்த கேப் இருக்குல்ல, நடுவில் நம்ம பேசாமல் விட்டுருக்குறோம்ல, இந்த கேப்பை வந்து நாம் எடிட் பண்ணுறது, ரிமூவ் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு முக்கியமான ஒரு வேலை. அது வந்து டோட்டல் எடிட்டிங் ப்ராசஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய டைமை வந்து சாப்பிடக்கூடிய ஒரு வேலை. இதை தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா டாவின்சி ரிசால்வில் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த சைலண்ட்டை ரிமூவ் பண்ணுறதுக்கு அவங்க அந்த ஃபீச்சரை வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது வந்து டாவின்சி ரிசால்வில் ரிப்பிள் டெலிட் ஆடியோ அப்படிங்கிற பேரில் அந்த ஃபீச்சரை கொடுத்துருக்குறாங்க. ஒருவேளை வந்து உங்களுக்கு இந்த டாவின்சி ரிசால்வில் எப்படி எடிட் பண்ணுறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னுடைய இந்த யூடியூப் சேனலில் ஒரு சில வீடியோஸ் இந்த டாவின்சி ரிசால்வில் எப்படி எடிட் பண்ணுறது அப்படிங்கிற பேசிக்கான ஒரு சில விஷயங்கள் பிகினர் லெவலில் இருக்கிறவங்க ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி நான் வந்து வீடியோ போட்டிருக்கிறேன். ஸோ அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்காக வந்து எப்படி இந்த டாவின்சி ரிசால்வ் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஸோ அந்த மாதிரி அது வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி இந்த டைம்லைனில் உங்களுடைய இந்த வீடியோவை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய டைம்லைனில் வந்து அந்த கிளிப்பை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இது இப்போ பார்த்தீங்க அப்படின்னா செலக்ட் ஆகாமல் இருக்குது.
நீங்கள் செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஒரு ரெட் லைன் வரும். ஓகேவா? இந்த மாதிரி ரெட் லைன் வந்துச்சுன்னா செலக்ட் ஆகிருக்குது. இப்படி செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் மேலே மெனு இருக்குது இல்லையா, அந்த மேலே மெனுவில் கிளிப் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். அந்த கிளிப் அப்படிங்கிறதுக்கு போங்க. அந்த கிளிப்புக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஆடியோ ஆப்ரேஷன்ஸ் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து உள்ள அதில் ஒரு ஐட்டம் ஒன்று இருக்கும். அந்த ஆடியோ ஆப்ரேஷன்ஸுக்குள்ளே Ripple Delete Silence இந்த வச்சுருக்காங்க பாருங்கள். Ripple Delete Silence அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணாலே அவங்க வந்து உள்ள டிஃபால்ட்டாக ஒரு சில செட்டிங் கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கே தெரியும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட டைம்லைனில் பாருங்களேன், அந்த டைம்லைனில் பாருங்களேன், இமீடியட்டாக எனக்கு இந்த சைலண்ட் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் வந்து ஒரு ரெட் கலரில் ஹைலைட் ஆகிருக்குதா? ஸோ எதெல்லாம் ரெட் கலரில் ஹைலைட் ஆகிருக்குதோ அது எல்லாமே வந்து டெலிட் ஆயிரும். அந்த ஸ்பேஸ் எல்லாமே டெலிட் ஆகி மற்ற கிளிப் எல்லாம் ஒன்றா வந்து ஒட்டிக்கும். ஓகேவா? ஸோ இதான் த்ரெஷ்ஹோல்டு அப்படின்னு சொல்லி மேலே ஒரு செட்டிங் இருக்குது பாருங்கள். இந்த த்ரெஷ்ஹோல்டு செட்டிங் தான் நீங்கள் வந்து உங்களுடைய நீங்கள் பேசுகிறதுல உங்களுக்கு அந்த அந்த அட்ஜஸ்ட் பண்ணுறது. உங்களுக்கு வந்து ரொம்ப க்ளோஸாக நீங்கள் பேசி முடித்து அந்த சைலண்ட் ஆரம்பிக்கிற இடத்துலையே நீங்கள் கட் பண்ணிடணுமா, இல்லை உங்களுக்கு கொஞ்சம் இடம் வேணுமா அப்படிங்கிற செட்டிங் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல தான் ரொம்ப முக்கியமான செட்டிங் வந்து இந்த த்ரெஷ்ஹோல்டு அப்படிங்கிற செட்டிங். இதில் வந்து நீங்கள் நான் அதை வந்து நான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுறேன். அப்போ கீழே டைம்லைனில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த த்ரெஷ்ஹோல்டை வந்து நான் அப்படியே கொஞ்சமாக குறைக்கிறேன். அப்படி குறைக்கும் போது பாருங்கள், இமிடியேட்டாக வந்து அந்த அந்த ரெட் கலரில் வந்து அந்த ஹைலைட் ஆகிருக்குல்ல, அதில் இன்னும் நிறைய கேப் விழுது. அதாவது அந்த சவுண்டு எந்த அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த சவுண்டு எவ்வளோ அதிகமான சவுண்டு, எவ்வளோ கம்மியான சவுண்டு அப்படிங்கிறது. ஸோ ரொம்ப சைலண்ட் எனக்கு வந்து நான் ரொம்ப கீழே கொண்டு போனேன் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ என்னாச்சு அப்படின்னா எதுவுமே வந்து அது செலக்ட் பண்ணல. ஏன்னா நான் வந்து ரொம்ப சவுண்டை குறைச்சிட்டேன். அதாவது ரொம்ப குறைவான அளவு சவுண்டு டிடெக்ட் பண்ணி அதை மட்டும் டெலிட் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துருக்குறேன். அப்படிங்கும்போது அவ்வளோ குறைவான சவுண்டு என்னுடைய கிளிப்பிலே இல்லை. அதனால் என்னாச்சு அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்து எந்த சைலண்ட்டுமே அதை செலக்ட் பண்ணல. நான் ஒருவேளை இதை ஃபுல்லாக அதிகமாக ஆக்குனேன்னு சொல்லி வச்சுக்கோங்களேன், அப்போ என்ன ஆகுது அப்படின்னா ஒரு சில நேரத்தில் என்னுடைய இதில் பாருங்களேன், என்னுடைய கிளிப் இந்த இடத்துல பாருங்கள், என்னுடைய கிளிப்பில் நான் பேசி முடிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து கட் ஆகுது. அதாவது நான் பேசிகிட்டு இருப்பேன், அப்படி பேசி முடிக்கும்போது நம்ம யூஸ்வலாக அந்த சென்டென்ஸை முடிக்கும்போது அப்படியே கொஞ்சம் மெதுவாக அப்படி சவுண்டு குறையும் இல்லை, அந்த சவுண்டு குறையும் போது அது என்னுடைய செலெக்ஷன் ரேஞ்சுக்குள்ளே வந்துடுது. அதனால் நான் பேசி முடிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து கட் ஆயிடுது. ஸோ இது வந்து சவுண்டு அடிப்படையாக வச்சு கட் பண்ணுறது தான். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து எந்த இதில் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக கட் ஆகுது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இதை வந்து கரெக்டான ஒரு செட்டிங் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆக்சுவலாக எக்ஸ்ட்ரா ஒர்க் இருக்காது. நீங்கள் ஒரு சில நேரத்தில் வந்து தப்பாக வச்சிட்டிங்க அப்படின்னா அதில் இன்னொரு பிரச்சனை என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் திரும்பவும் வந்து பாருங்கள், நான் இப்போ ஒரு 30 வச்சுருக்கிறேன், ஆனால் இதில் பாருங்கள் பேசி முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் கேப் இருக்குது. இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன் அப்படின்னா திரும்ப எனக்கு என்ன வேலைன்னா திரும்ப நான் எடிட் பண்ணும்போது இந்த கேப்பெல்லாம் நான் வந்து கட் பண்ணணும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய சவுண்டு உங்களுடைய கம்ப்யூட்டரில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து கரெக்டாக நீங்கள் பேசி முடிக்கிற இடத்துல அப்படி டக்குன்னு கட் ஆகிற மாதிரி அந்த இது வச்சுக்கோங்க. நான் வந்து -25 dB வச்சது வந்து எனக்கு ஓரளவு கரெக்டாக இருந்துச்சு. நான் வந்து செக் பண்ணும்போது நான் வச்சுருக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு அது வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஓகேவா? உங்களுடைய சவுண்டு, நீங்கள் என்ன மைக் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து இதில் வந்து வரும். அதனால் அந்த ஹைலைட் எப்படி ஆகுது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 29, 30 அந்த மாதிரி வச்சேன் அப்படின்னா எனக்கு வந்து கரெக்டாக நான் பேசி முடிக்கிற 25, 25, 27 அந்த மாதிரி வச்சேன் அப்படின்னா கரெக்டாக நான் பேசி முடிக்கிற இடத்துல கட் ஆகுது, ஆரம்பிக்கிற இடத்துல அந்த மாதிரி இதாகுது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த எக்ஸாக்ட் பாயிண்ட்டை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு ஒருவேளை உங்களுக்கு அந்த ஆடியோ வந்து கிராஸ் ஃபேட் ஆகணும்னா, ஸோ கிராஸ் ஃபேட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அது ஒரு ஆடியோவுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு எஃபெக்ட். பொதுவாக வந்து பாட்காஸ்ட் எடிட் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஆடியோ முடிகிற இடத்துலையும் அடுத்ததாக ஆடியோ தொடங்குற அந்த கட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மைல்டு கிராஸ் ஃபேடு வந்து கொடுப்பாங்க. அது வந்து ஒரு நல்ல ப்ராக்டிஸ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் அப்படி கொடுத்தா வந்து பொதுவாக அந்த ஆடியோ வந்து கேட்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த அந்த ஸ்மூத்தாக அந்த ப்ளேபேக் வந்து கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும். நீங்கள் அதிகமாக கொடுத்தாலும் குறைஞ்சி குறைஞ்சி கூடும். ஓகேவா? அதனால தான் கவனமாக இருக்கணும். நீங்கள் அந்த கிராஸ் ஃபேடை கரெக்டாக கொடுக்கல அப்படின்னா உங்களோட ஆடியோ வந்து ஒவ்வொரு இடையில இடையில குறைஞ்சி குறைஞ்சி கூடிகிட்டு இருக்கும். அதனால் நீங்கள் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் உள்ளே போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் வந்து கிராஸ் ஃபேடு கொடுக்கல. இதில் வந்து இந்த செட்டப் தான், அந்த த்ரெஷ்ஹோல்டு அப்படிங்கிற செட்டப் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதில் வந்து பார்த்துட்டு நீங்கள் கீழே பாருங்கள், ரிமூவ் அப்படிங்கிறது நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா இப்போ என்னாச்சு பாருங்கள், வேறு ஒன்றும் இல்லை, அந்த சைலண்ட் நடுவில் எங்கெங்கெல்லாம் சைலண்ட் இருந்துச்சோ அந்த சைலண்ட் எல்லாமே வந்து என்ன ஆயிடுச்சுன்னா இப்போ எனக்கு ரிமூவ் ஆயிடுச்சு. நான் வந்து தப்பாக பேசின விஷயங்கள், மிஸ்டேக்காக பேசின விஷயங்கள் எல்லாமே உள்ளே இருக்கும். ஆனால் அந்த சைலண்ட் எல்லாமே வந்து ரிமூவ் ஆனனால இப்போ எனக்கு என்ன பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, நான் வந்து இதில் அப்படியே ப்ளே பண்ண விட்டுட்டு நான் ஒன்றில் வந்து கரெக்டாக பேசியிருக்கேன் அப்படின்னா அந்த கிளிப்பை நான் வச்சுக்கலாம். ஒருவேளை அந்த கிளிப்பில் வந்து நான் வேண்டாம் அப்படின்னா டக்குன்னு டெலீட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நான் தான் கட் பண்ணணும். நானே கட் பண்ணி வேண்டான்னா எடுக்கணும், வேணும்னா வச்சுக்கணும். இதில் வந்து அந்த முக்கியமான அந்த ப்ராசஸ் வந்து அதில் முடிஞ்சிட்டு அப்படிங்கிறனால கிட்டத்தட்ட உங்களுடைய ஹோல் எடிட்டிங் ப்ராசஸில் வந்து ஒரு 50% நேரத்தை வந்து இதை மிச்சம் பிடிச்சிரும். ஜஸ்ட்டு நீங்கள் கேட்கணும், இந்த கிளிப்பு கரெக்டாக பேசியிருக்கேன்னா இருக்கட்டும், வேண்டாமா இது பண்ணிவிட்டு டெலீட் பண்ணிடுவோம். டக்கு டக்கு டக்குன்னு அது முடிஞ்சிரும்போது அடுத்தால வந்து பார்த்திங்க அப்படின்னா இமீடியட்டாக அடுத்த ஸ்டெப்பில் நீங்கள் வந்து அடுத்த எடிட்டிங் ஸ்டெப்புக்கு வந்து நீங்கள் போயிடலாம். இந்த davinci resolve 20.2 அப்டேட்டில் இன்னும் நிறைய அப்டேட்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து ரொம்ப முக்கியமானது பார்த்திங்க அப்படின்னா ப்ரோரஸ் அப்படிங்கிற வீடியோ ஃபார்மேட்டுக்கான சப்போர்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. ப்ரோரஸ் அப்படிங்கிறது நீங்கள் ஆப்பிள் ஐஃபோன் வாங்குனீங்க அப்படின்னா அல்லது ஆப்பிள் டிவைசஸில் நீங்கள் வீடியோ எடுக்கும்போது அந்த ஃபார்மேட்டில் தான் ரெக்கார்ட் ஆகும். ஸோ முன்னாடி வந்து அதை நீங்கள் டேரெக்டாக உள்ளே போட்டு எடிட் பண்ணுறதுல ஸ்ட்ரகிள் இருந்துச்சு. இப்போ வந்து அதுக்கு சப்போர்ட் சேர்த்துருக்குறாங்க. அதே மாதிரி சாம்சங் மொபைல் வச்சுருந்தீங்க அப்படின்னா சாம்சங்கில் வந்து அவங்க உள்ள அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு ஃபார்மேட் ஒன்று வச்சுருக்கிறாங்க. நல்ல ஹை குவாலிட்டியில் வந்து அந்த ஃபார்மேட்டில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வீடியோ ரெக்கார்ட் ஆகும். ஆனால் அதே நேரத்தில் அது ஃபைல் சைஸும் ரொம்ப பிக்காக இருக்கும். அதுக்கான சப்போர்ட்டையும் வந்து இப்போது இந்த 20.2ல் வந்து டாவின்சி ரிசால்வில் சேர்த்துருக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சேர்த்துருக்குறாங்க. பெரும்பாலான விஷயங்கள் ரொம்ப அட்வான்ஸாக எடிட் பண்ணுறவங்களுக்கானது. ஆனால் இந்த ரிப்பிள் டெலிட் ஆடியோ அப்படிங்கிறது உண்மையிலேயே எல்லா பேசிக் லெவலில் இருக்கக்கூடிய எல்லா யூடியூபர்ஸுக்குமே ரொம்ப பயனுள்ள ஒரு இது. அது ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. ஒரு பேசிக் லெவலில் பிகினர் லெவலில் இருக்கிறவங்களுக்கு டாவின்சி ரிசால்வ் புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு சில வீடியோஸ் வந்து நான் என்னுடைய யூடியூப் சேனலில் போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் இந்த மாதிரி வந்து எடிட்டிங் கற்றுக்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்க இருப்பாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக நினச்சேன் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய சந்தேகங்களை, கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.